வேத ஜோதிடத்தில ஆர்வமா இருக்கீங்களா? அப்போ சூரியனோட சக்திய புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொல்றேன். வேத ஜோதிடத்தில சூரியன் நவக்கிரகங்களோட ராஜாவா கருதப்படுறாரு. அதோட சக்தி நமக்கு மரியாதை, வெற்றி, சுறுசுறுப்ப கொடுக்குன்னு நம்பப்படுது. உங்க வாழ்க்கையில நல்ல மாத்தங்களுக்கு சூரியனோட சக்தியை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்க. சூரியனுக்கு parikaram பண்ண நிறைய வழிக இருக்கு. சூரிய மந்திரம் சொல்றது, சூரிய நமஸ்காரம் பண்றது, சூரிய யந்திரம் வச்சிருக்குது எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். தினமும் சூரிய மந்திரம் சொல்லிட்டு காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணா நல்ல எண்ணங்களும் உற்சாகமும் அதிகரிக்கும். சூரியன் அரசாங்க வேலைகளுக்கும் உயர் பதவிகளுக்கும் காரமா சொல்லப்படுறார். உங்க ஜாதகத்தில சூரியன் பலமா இருந்தா வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனா சூரியன் பலவீனமா இருந்தா மரியாதை குறைஞ்சு போகலாம், அப்பாவுக்கு கஷ்டங்கள் வரலாம், உயர்ந்த பதவியே அடைய முடியாம போகலாம். இன்னும் இதயம், கண் பிரச்சனைகள் மாதிரி உடல்ல குறைபாடுகளும் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை குறைக்க ஜோதிடம் நிறைய பரிகாரங்களை சொல்லுது. சிவப்பு அல்லது காவி நிறத்துல துணி அணியுங்க. அப்பாவை மதிக்கணும். அரசாங்க அதிகாரிகளையும் பெரியவங்களையும் மதிக்கணும். தினமும் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து சூரிய உதயத்தை பாருங்க. இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் உங்க வாழ்க்கையில சூரியனோட சக்தியை சமநிலைப்படுத்த உதவும். இன்னைக்கே ஆரம்பிச்சா என்ன? சூரியனோட சக்தியை பயன்படுத்தி உங்க வெற்றிக்கும் நல்வாழ்வுக்கும் வழி காட்டுங்க.